உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தானே அண்ணா, அன்புறவுகளுக்கும் நேர வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை கூறிக்கொண்டு இன்று சனிக்கிழமை இன்றும் கூட அகழ்வு பணிகள் நடைபெற்றதாக செய்திகள் ஊடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது என்ன நிலைமை என்று கூறுவீர்களா? செம்மணி சிந்து பார்த்து அந்த அகழ்வு பணியில் என்ன நிலைமை என்றதை கூறுங்கள்.
உண்மையில் இன்றைய தின அகழ்வு பணியினுடைய நிறைவிலே மேலும் மூன்று எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இதையடுத்து செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்திலே இதுவரை அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளினுடைய எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்தாக உயர்வடைந்திருக்கின்றது. அதே நேரத்தில் நாற்பத்தி ரெண்டு எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு அங்கே பாதுகாப்பாக யாழ் பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் மூன்று எலும்புக்கூடுகள் அகழ்வதற்கான நடவடிக்கைகள் இடம்பெற இருக்கின்றது. தொடர்ந்தும் இந்த புதைகுழி என்பது ஒரு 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 கூட்டு ஒரு படுகொலை இடம்பெற்றதற்கான ஒரு ஒரு சாட்சியமாகத்தான் இந்த தொடர்ச்சியாக சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகளும் அங்கே அடையாளம் காணப்பட்டு மீட்கப்பட்டு வருகின்றமை அது ஒரு ஒரு குறிக்கப்பட்ட ஒரு தரப்பினரை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்டதாக அல்லாமல் ஒரு குடும்பம் குடும்பமாக அங்கே அவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை தான் அது வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. ஆகவே ஒரு ஒரு முடிவின்றி இந்த சிந்துபாத்தி இந்து மயான பகுதியிலே அந்த அகழ்வு நடவடிக்கை என்பது ஒரு முடிவின்றி தொடரக்கூடிய ஒரு நிலைமைதான் தற்போதைய வரை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம். இதே நேரத்தில் இரா மயூதரன், இந்த செம்மணி அகழ்வு பணி நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் புதிதாக இன்னும் ஒரு மனித புதைகுழியுள்ள இடத்தை அடையாளம் கண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான விடயங்களை சொல்லுவீர்களா?
ஏற்கனவே நாங்கள் அது பார்த்துருக்கிறோம் அண்ணா. நம்ம புதுசாக ஒரு இடத்துல அந்த ச இது என்னன்னா இப்போ நீங்கள் அதை நீங்கள் ஏற்கனவே நாங்கள் அதை கதைச்சிருக்கிறோம் தானே.
ஆ சரி சரி. நான் ஆமாம் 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 சரியா.
இப்போ நீங்கள் அதில்
என்ன ஓகே சரி, நீங்கள் சொல்லுங்கள். நான் அதை வெட்டி போட்டுருவேன். நான் போடுவேன். நான் ஆம்.
அஹ் உண்மைதான். இப்ப ஏற்கனவே அந்த செய்மதி படங்களினுடைய ஆய்வுகளின் அடிப்படையிலே நீதிமன்றத்தால் அனுமதி பெறப்பட்டு அந்த பெறப்பட்ட பகுதிகளிலே பகுதியிலே ஒரு துப்புரவு பணிகள் கடந்த நாட்களுக்கு முன்னர் இடம்பெற்றது. அதற்கு பின்னர் கடந்த இரண்டு நாட்களாக அங்கே அந்த இடத்தில் அகழ்வு பணிக்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் இடம்பெற்றிருந்தது. அதில் ஆரம்பத்திலே ஒரு ஒரு சிறுமி ஒருவருடைய உடையாக கருதப்படுகின்ற ஒரு துணி ஒன்று அந்த குழியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது. அது முதலிலே அந்த அதனுடைய ஒரு பகுதி அடையாளம் காணப்பட்டது. நேற்றைய தினம் அது முழுமையாக அகலப்பட்டது. அது ஒரு ஒரு வெல்வெட் போன்று ஒரு ஒரு நைலோன் தன்மை உள்ள துணி என்ற காரணத்தினால் அது இப்போதும் அப்படியே பளிச்சென்று தெரிகின்ற வகையிலே அது அந்த இத்தனை ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் மண்ணிலே புதைக்கப்பட்டிருந்தாலும் அதனுடைய தன்மைகள் மங்காது, அது உட்காத நிலைமையிலே காணப்பட்டது. ஆகவே அந்த உடை சிறுமியினுடையதாக கருதப்படக்கூடிய அந்த உடை நேற்றைய தினம் முழுமையாக அங்கே அகலப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் இன்றைய தினம் சனிக்கிழமை இடம்பெற்ற அந்த அகழ்வு நடவடிக்கையின் போது இறுதியிலே அங்கே ஒரு மண்டையோடு தென்படுவதற்குரிய ஒரு அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அந்த மண்டையோட்டினுடைய ஒரு பகுதி அந்த அகழ்வு நடவடிக்கையின் போது வெளிப்பட்டிருக்கின்றது. இனி தொடர்ந்து நாளைய தினம் அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்ற போதுதான் அதனுடைய ஏனைய பகுதிகள் அங்கே அகலப்படுகின்றது. ஏன்னா இப்போதுதான் அந்த அகழ்வு பணியினுடைய ஒரு ஆரம்ப நிலை அங்கே தொடங்கி இருக்கின்றது. அதன் காரணமாக இனி அங்கிருந்து அந்த பகுதி மேலும் அகலப்படுகின்ற போது, என்றால் இப்போ நேற்றைய தினம் ஒரு ரெண்டு நாட்கள் அகலப்படுகின்ற போது வெறுமனே ஒரு துணி மட்டும் அங்கே எடுக்கப்பட்டது. அதோடு வேறும் சில பொருட்களும் அங்கே அடையாளம் காணப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அது தொடர்பான ஆய்வுகளுக்காக அங்கே அனுப்பப்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகின்றது. ஆகவே அது ஒரு மனித புதைகுழியாக இருக்குமா என்ற ஒரு ஐயப்பாடு எழுந்த நேரத்திலே இன்றைய தினம் அதுவும் ஒரு மனித புதைகுழிதான். செய்மதி ஆய்வுகளின் ஊடாக அந்த அந்த ஸ்கேன் ஆய்வுகளின் ஊடாக அந்த இடத்திலே மனித புதைகுழி இருக்கலாம் என்று ஒரு கருதப்பட்டது. அந்த ஐயப்பாடு உண்மைதான் என்பதை இன்றைய தினம் அந்த புதிய புதைகுழி அகழ்வு இடத்திலே ஒரு மனித மண்டையோடு என்ப ஒன்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து வரும் நாட்களில் அந்த இடமும் ஒரு தொடர்ச்சியாக எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு மீட்கப்படுகின்ற ஒரு நிலை உருவாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இரா மயூதரன், எப்பொழுதுமே தமிழர்களுக்கு ஒரு சிக்கல் வரும் பொழுது இன்னும் ஒரு தமிழர்களை பயன்படுத்துவார்கள். உங்களுக்கு தெரியும் தமிழ் அரசியல்வாதிகள் எவ்வாறு செயல்படுகிறார்கள். இனி கடந்த காலத்திலும் கூட இருந்தார்கள், இப்பொழுதும் இருக்கிறார்கள். அதை விட அரசாங்கத்துக்கு உதவி செய்வதற்காக, அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அந்த அரசாங்கத்துக்கு உதவி செய்வதற்கு என்று உதவி செய்வதற்கென்று தமிழர் தரப்பினர் இருக்கிறார்கள். அதில் உங்களுக்கு தெரியும், பத்திரிகையிலும் எழுதுபவர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது வருகின்ற செய்திகளை கேட்கும் பொழுது வித்யாதரன் இங்கே பதிவு செய்திருக்கின்றார், விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களுடைய உடலங்கள் தான் அங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று அவர் கருத்து கூறியிருக்கின்றார். அவர் அங்கே போய் நின்று பார்த்தாரா? அது தொடர்பாக என்ன கருத்தை கூறியிருக்கின்றார்? இது எவ்வளவு வலுக்குறைப்பை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்? இவர்களுடைய இவ்வாறான கருத்துக்கள் நேற்று கூட நீங்கள் நிகழ்ச்சி இன்று சற்று முன்னதாக உரையாடும் பொழுது சாணக்கியன் தொடர்பாக நீங்கள் கூறினீர்கள். இதை எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள்?
உண்மையில் என்னால் செம்மணி புதைகுழி தொடர்பாக நாங்கள் முன்னர் உரையாடியதைப் போன்று தென்னிலங்கை மிகப்பெரிய ஒரு பீதியிலே இருக்கின்றது. அதிலே கட்சி வேறுபாடு இல்லாமல், அரசியல் வேறுபாடு இல்லாமல் அதிலே அனைவருமே ஒரு பீதியிலே இருக்கின்றார்கள் என்றால், என்ன சிங்களம் ஒரு ஆட்சி அதிகாரத்தை பங்கு போடுவதற்காக தங்களுக்குள் அரசியலால் கட்சிகளால் வேறுபட்டிருந்தாலும் அந்த இலங்கை அரச இயந்திரத்தை இராணுவத்தை பாதுகாப்பதிலே தற்போதைய அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் உள்ளிட்ட அனைவருமே அதற்கு விதிவிலக்கானவர்கள் அல்ல என்பதுதான் கடந்த கால உண்மை. அதனால் தான் அவர்கள் அந்த பொறுப்புக்கூறல் கடப்பாட்டிலிருந்து அனைவருமே பாதுகாக்கின்ற ஒரு நடவடிக்கைகளை இவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். ராஜபக்சேக்களுக்கு எதிராக அவர்களை வீழ்த்துவதற்காக வந்த ரணில் மைத்ரி அரசாங்கம் கூட அவர்களை மின்சார கதிரிலிருந்து காப்பாற்றி காப்பாற்றியதாக மாறுதட்டுகின்ற ஒரு நிலைமைதான் உருவானது என்று சொன்னால் நாங்கள் அதைத்தான் புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்காக சண்டை பிடிப்பார்கள். ஆனால் சர்வ இந்த தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள் சரியான திசையிலே நகருமாக இருந்தால் ஒட்டுமொத்த அரச இயந்திரமும் தான் அதிலே சிக்கலுக்குள் போக போகின்ற விடயம். அந்த ஒற்றையாட்சிக்குள் ஒட்டுமொத்த இலங்கை தீவையுமே தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்ற அந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்துடைய சித்தாந்தம் தான் அங்கே அடிபடும். ஆகவே அதன் காரணமாக அதை பாதுகாப்பதிலே அனைவருமே குறியாக இருக்கின்றார்கள். இப்போது அந்த அடிப்படையில் தான் இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரம் கூட அவர்கள் சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச போன்றவர்கள் ஒரு பக்கம் நேரடியாக களத்திலே இறங்கினாலும் தமிழ் தரப்பிலே இவ்வாறானவர்களை பயன்படுத்தி, என்றால் அவர்களுடைய முகவர்களாக இவர்கள் நீண்ட காலமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் தமிழ் தேசிய பரப்பிலே. ஆக இவர்களை வைத்துக்கொண்டு இவ்வாறான குழப்பகரமான கதை கருத்துக்களையும் ஒரு திசை திருப்புகின்ற நடவடிக்கைகளையும் இவர்களின் ஊடாக செய்வதன் ஊடாக உண்மையாக தமிழ் மக்கள் ஒரு குவி மையப்படுத்தப்பட்டதாக இந்த செம்மணி விவகாரத்திலே ஒருங்கிணைந்து விடக்கூடாது. ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஒருவேளை அப்படி இருக்குமோ என்று சமகால தலைமுறையினரிடையே ஒரு ஐயப்பாட்டை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான ஒரு நோக்கத்தோடு தான் இவர்கள் திட்டமிட்டு களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது நிச்சயமாக உறுதியாக கூற முடியும். ஏனென்று சொன்னால், ஒன்று, இவர்களிடம் ஆதாரம் இருக்க வேண்டும்.
செம்மணி மனித புதைகுழியிலே எலும்புக்கூடுகள் மட்டும்தான் இப்போது அடையாளம் காணப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த எலும்புக்கூடுகளோடு சம்பந்தப்பட்டு விஞ்ஞான ரீதியான பரிசோதனை முடிவுகளிலே இந்த மீட்கப்பட்ட எலும்புக்கூடு ஒன்றாவது இவர்தான், இன்ன பெயர், இன்ன வயதுடையவர், இந்த முகவரியை சேர்ந்தவர் என்று இன்று வரை அது உறுதிப்படுத்தப்படவில்லை. அப்படியான தரவுகள் வந்ததுக்கு பிற்பாடு அவர் ஒருவேளை விடுதலை புலிகளுடைய ஆதரவாளராக இருந்திருந்தால் அதை ஆதாரமாக காட்டி இவ்வாறு அடையாளம் காணப்பட்டவர் விடுதலை புலிகளுக்கு ஏதோ ஒரு வகையிலே ஆதரவாளராக உதவியாளராக இருந்தவர், அதன் காரணமாக அவர் அங்கே படுகொலை செய்யப்பட்டார் என்று கூறுவது ஏற்புடையதொன்று. இன்று மீட்கப்பட்ட எலும்புக்கூடு ஆணுடையதா பெண்ணுடையதா என்பதை கூட இன்று வரை விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்த உறுதிப்படுத்தப்படாத நிலைமையிலே இது விடுதலை புலிகளுக்கு உதவி செய்தவர்கள் மட்டும்தான் செம்மணியிலே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று கூறுவதென்பது இவர்கள் இந்த திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலுடைய பங்குதாரர்கள் என்பதைத்தான் இதிலே நாங்கள் வெளிப்படையாக கூற முடியும். என்றால் அதை நாங்கள் மறுத்துவிட முடியாது. இன்னும் ஆனா பெண்ணா என்பதை கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு பட்சத்திலே எப்படி நீங்கள் அப்படியான ஒரு முடிவுக்கு வர முடியும்? இல்லை உங்களுக்கு அந்த இராணுவத்தினர் சொன்னார்களா என்று இது தொடர்பாக வருகின்ற தகவல்களை பார்க்கின்ற போது ஏற்கனவே சோமரத்ன ராஜபக்ச என்கின்ற கைது செய்யப்பட்ட அந்த இராணுவ சிப்பாய் அவர் வழங்கிய வாக்குமூலத்திலே தெளிவாக கூறிய கூறப்பட்டிருக்கின்றது. இது அந்த இராணுவ சோதனை சாவடியிலே அவருடைய சாட்சியத்தின் அடிப்படையிலே என்ன நடைபெற்றது, அந்த இராணுவ அதிகாரிகள் அங்கே இருந்தவர்கள், பொறுப்பு நிலையில இருந்தவர்கள் எல்லாம் எப்படி அந்த மக்களை வேட்டையாடினார்கள், அந்த வீதியால் பயணித்தவர்கள், பாடசாலைக்கு சென்றவர்கள், கல்வி நிலையங்களுக்கு சென்றவர்கள், தொழில் கடமை முடித்து வீடு திரும்பியவர்கள், தொழிலுக்கு சென்றவர்கள், இல்லை வியாபார நடவடிக்கைக்காக பாஸ் பாஸ் நடம் அனுமதி கேட்டு அங்கே சென்றவர்கள், அந்த சோதனை சாவடியை கடந்து சென்ற பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகள், வீடுகளிலே அயல் பகுதிகளிலே வீடுகளில் இருந்தவர்கள், குடும்பம் குடும்பமாக இப்படியாக எப்படியெல்லாம் அவர்கள் இந்த கைது செய்யப்பட்டு கொண்டு வந்து அங்கே சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைகுழிக்கு இரையாக்கப்பட்டார்கள் என்பது சோமரத்ன ராஜபக்ச என்கின்ற அந்த இராணுவ சிப்பாய் நீதிமன்றத்தில், அவர் ஒன்றும் ஊடகங்களுக்கு கருத்து கூறவில்லை, நீதிமன்றத்திலே அவர் சாட்சியம் வழங்கி இருக்கின்றார். எந்த இடத்திலுமே அந்த இராணுவ சிப்பாய் கூட இவர்கள் விடுதலை புலிகளோடு தொடர்பு பட்டவர்கள், விடுதலை புலிகளுக்கு ஏதோ ஒரு விதத்திலே யாழ்குடா நாட்டில் இருந்தோண்டு மறைமுகமாக உதவிகளை செய்தவர்கள் என்ற காரணத்தினால்தான் அவர்களை இவ்வாறு செய்தோம் செய்தார்கள் என்ற அடிப்படையிலே அவர் எந்த இடத்திலுமே அவர் வாக்குமூலம் கூறியதாக தெரிய ஞாபகம் இல்லை. அப்படி இருக்கின்ற போது ஒரு உண்மையிலே அது என்னால் அவர் கூறியது பொய் அல்ல என்றால் அவர் கூறிய வாக்குமூலத்தின் அடிப்படையிலே தோண்டப்பட்ட இடத்திலே அவ்வாறான புதைகுழி காணப்பட்டது, அங்கே பல எலும்புக்கூடுகள் அங்கே மீட்கப்பட்டது. ஆகவே அவர் கற்பனையிலே ஒன்றும் கதை சொல்லவில்லை. அவர் அவர் அந்த இடத்திலே ஒரு சாட்சியமாக இருந்து அதை நீதிமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார். ஆகவே அப்படி சிங்களவர்களால் கூட அப்படி செம்மணி புதைகுழி என்பது விடுதலை புலிகளோடு சம்பந்தப்பட்டதாக எந்த இடத்திலுமே அடையாளப்படுத்தப்படாத போது இவர்கள் அதை வலிந்து திணிக்க முற்படுகின்றார்கள் என்று சொன்னால் இவர்கள் சிங்களத்தினுடைய நிகழ்ச்சி நிரலிலே செயல்படுகின்றார்கள் என்பதை தவிர சொல்வதற்கு வேறொன்றும் இல்லை.
மிகவும் சுருக்கமாக இரா மயூதரன், இவ்வ- இவ்வளவு விடயங்களும் நடக்கின்ற நேரத்தில் நீங்கள் அஹ், வீர சரத் வீரசேகர தொடர்பாக கூறினீர்கள், விமல் வீரவன்ச தொடர்பாக கூறினீர்கள். சிங்கள மக்கள் பொதுவாக பொதுமக்கள் எவ்வாறு இதை பார்க்கிறார்கள்? அங்கே தொலைக்காட்சிகளில், சமூக வலைத்தளங்களில் தெற்கிலங்கையில் இவற்றை பெருசாக பேசுகின்ற நிலைமைகளை உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறதா?
சில குரல்கள் ஊடகங்களினூடாக மலையக பகுதிகளிலிருந்து ஒரு தென்னிலங்கையிலிருந்து ஒரு சில குரல்கள் ஊடகங்களின் மூலமாக இந்த செம்மணி புதைகுழி தொடர்பாக அவர்களுடைய கருத்துக்கள் வெளிவந்திருக்கின்றது. ஆனால் இன்னும் ஒரு ஒரு அந்த அரகலய போராட்டத்தின் போது ஒரு கணிசமானவர்கள் எங்களுடைய போராட்டத்தையும் தலைவர் பிரபாகரன் அவர்களையும் மெச்சுகின்ற வகையிலே மீண்டும் பிரபாகரன் வர வேண்டும், அவர் தமிழர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த நாட்டுக்காகவும் அவர் வர வேண்டும், அவர் வந்தால்தான் இந்த நாடு ஒரு நல்ல நிலையை நோக்கி நகரும், ஒருவேளை அவர் இருந்திருந்தால் நாங்கள் அவருடைய நில ஆட்சி இடம்பெறுகின்ற இடத்திலே சென்று நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்திருப்போம் என்பதாக பரவலான கருத்துக்கள் அந்த அரகலய போராட்டத்தின் பின்னணியிலே ஊடகங்கள் வாயிலாக சிங்கள மக்கள் அந்த கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அவ்வாறான ஒரு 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 பரவலான ஒரு எதிர்வினை என்பது இன்றும் அவதானிக்கக்கூடியதாக இல்லை. ஆனால் ஊடகங்களிலே இந்த விடயங்கள் கொண்டு செல்லப்படுகின்றது. அவை இவ்வாறாக ஒரு தொகுக்கப்பட்டதாக ஒரு வெளி என்றால் இப்போதுதான் சில நாட்கள் இந்த சிந்துபாத்தி மனித புதைகுழி தோண்டப்பட்டு, ஆகவே இப்ப தென்னிலங்கையிலே வேறு பல விடயங்கள் அங்கே முதன்மைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அரகலய போராட்டம் இடம்பெற்ற போது இருந்ததான சூழல் இப்போது இல்லை. அந்த ஊடகங்கள் அவ்வாறு சிங்கள மக்களுடைய கருத்துக்களை வெளியே கொண்டு வரக்கூடிய வகையிலான நிலைமை இல்லை. ஆகவே நாங்கள் இப்போ தற்போது வரை ஒரு பெரும் எண்ணிக்கையாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக செம்மணி புதைகுழிக்கு ஆதரவான குரல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக ஒரு ஒரு திரட்சியாக அவ்வாறான விடயங்கள் வெளிவராவிட்டாலும் சிங்கள மக்களுடைய மனச்சாட்சியிலே இந்த செம்மணி புதைகுழி என்பது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை ஆணித்தரமாக நம்ப முடியும். அதனுடைய பிரதிபலிப்பு தான் சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச போன்றவர்களுடைய கொக்கரிப்புகள் என்பதை ஆணித்தரமாக நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது. என்றால் அவர்களிடையே ஏற்படுகின்ற மாற்றம் நாங்கள் ஏற்கனவே தொடர்ச்சியாக பதிவு செய்வதை போன்றும் சிங்கள மக்கள் இன்றும் ஒரு கணிசமானவர்கள் இலங்கை இராணுவத்தினரை தங்களுடைய மீட்பர்களாக, தங்களுடைய தேவதூதர்களாக, தங்களுடைய கடவுள்களாக பார்க்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு பிம்பம் ஒட்டுமொத்தமாக சுக்குநூறாக உடை உடை உடைத்து நொறுக்கப்படுகின்ற வகையில்தான் செம்மணியிலிருந்து அந்த ஆதாரங்கள் தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. தோண்ட தோண்ட வெளிவருவது எலும்பு தூடுகள் த எலும்புக்கூடுகளோ தமிழர்களுடைய எலும்புக்கூடுகள் என்பதற்கு அப்பால் சிங்கள கொலைவெறி இராணுவத்தினருடைய மறுமுகம் செம்மணி புதைகுழியிலே வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அது நிச்சயமாக அங்கு ஒரு அதிர்வேலைகளை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. அது ஒருவேளை இப்போது வெளிப்படாவிட்டாலும் அது ஒரு மௌனமாக, அதனுடைய மௌன புரட்சியாக அது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நிச்சயமாக நாங்கள் உறுதியாக நம்பலாம்.
நன்றி ராமேந்திரன். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து இன்றைய அகழ்வு பணி நடந்த அந்த நிலைமைகளை, என்ன நடக்கின்ற விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.